இந்த நாளிலையும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். கண்களை மூடி செபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி ஏசப்பா. பேசும் நீங்கள் நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீரப்பா. ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துக்கிறோம், நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளிலையும் எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம்னா சங்கீதம் பதினஞ்ச பதினஞ்சாம் அதிகாரம். பதினஞ்சாம் அதிகாரத்தில் பார்த்தோம்னா, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் அப்படிங்கிற வசனம் இருக்குது. அன்பு சகோதர சகோதரியே, உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் தங் வாசம் பண்ணுவான் அப்படிங்கிற வசனம் இருக்குது. அன் அன்பு சகோதர சகோதரி, தாவீதின் சங்கீதம். ஆனால் யார் அவருடைய கூடாரத்தில் தங்குவானா? இன்றைக்கி எல்லாருமே நாங்களும் கிறிஸ்தவங்க நாங்களும் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என் அன்பு ப பிள்ளைகளே, நீங்கள் எல்லாருமே நம்ம கிறிஸ்தவங்க தான். ஆனாலும் ஏசப்பா அந்த உலகத்துலேருந்து என்னென்ன சொல்லி கொடுத்தாரு, பைபிள் வசனத்தை என்ன சொல்லி கொடுத்தாரு, அதன்படி நம்ம என்ன செய்யணும், கேட்டு கீழ்ப்படியும் போது தான் தேவனை கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். அவருடைய த பர்வதத்தில் போய் தங்க முடியும். உத்தம உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறோம் தானே அப்படின்னு வசனம் போட்டிருக்கு சங்கீதம் பதினஞ்சாம் அதிகாரத்தில். எனக்கு மனதார சத்தியத்தை பேசுகிறோம் தானே அப்படின்னு போட்டிருக்கு. என் அன்பு சகோதரி சகோதரி, நம்மகிட்ட ஆண்டவர் கேட்குற கா காரியம் சத்தியத்தை மனதார முழுமையாக தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்னு சொல்லிடணும். கர்த்தருடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ சத்தியத்தை என்ன செய்யணும், நம்ம போதிக்கணும். தேவ சத்தியத்தை போதிச்சாதான் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து உலகத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு நிச்சயம் தெளிவாக அவங்க புரிஞ்சுக்கிட முடியும். ஆனால் மனதார சத்தியத்தை நிச்சயமா நீங்கள் பேசணுமா? அவன் தன் நாவினால் புறங்கூற மாட்டான். மனதார சத்தியத்தை பேசுகிறவன், கர்த்தருக்கு பயப்படுறவன், தேவராஜ்யத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்களாம், தன் நாவினால் புறங்கூற மாட்டாங்களாம். தன் நாவினை பு புறங்கூறாமல் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. தன் அயலான் மேல் விழும் த அந்த நிந்தையான பேச்சுகளை அவங்க எடுக்க மாட்டாங்க. நாவினால் என்ன செய்ய மாட்டாங்க, புறங்கூற மாட்டாங்க. தோழனுக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. இந்த நாட்கள் வந்து அப்படின்னா, ஆனால் இன்னைக்கு ஒரு வேதவசனம் நீதிமொழிகளை கூட ஒரு வசனம் போட்டிருக்கு. கோல் சொல்கிற வந்து பிராண சிநேகிதனையும் பிரிச்சுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்களை பற்றி கோல் சொல்லிகிட்டே அலைவாங்கல்ல, அவங்க வந்து பிராண சிநேகிதர் கூட நினச்சிவாங்க பிரிச்சுவாங்க அப்படின்னு பைபிள் போட்டிருக்கு. அது அப்படியே நடக்கு, உண்மைதான். நம்மளுக்கு நம்மளுக்கே அது பார்க்கும்போது அப்படி அப்படி வசனம் என்ன போட்டிருக்கோம் அந்த பிரகாரம் அப்படியே அடுத்தவங்களுக்கு இதை கேட்டிங்களா அதை கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தரையா பற்றி குறை பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்பேற்பட்ட பிராண சிநேகிதனையும் கூட உயிருக்கு உயிராக நேசிச்சிருப்பாங்க. அவங்கள கூட என்ன செய்வாங்க, அது பிரிச்சிரும் அந்த காரியங்கள். அந்த அப்படி அப்படி நான் ஒரு ஒரு சகோதரி ரொம்ப அன்பாக இருப்பாங்க என்கிட்ட. ஆனால் ஒரு ஒரு சின்ன ஒரு அது எப்படி சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, என்னத்தை அவங்க பேசுகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அவங்க எங்கிட்ட வந்து பேசவே இல்லை. இந்த மாதிரி என்னை பார்த்தாலும் அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என்னை பார்த்தா விலகி போவாங்க. ரொம்ப உயிர் பிற நேசித்தவங்க. அப்போ என்னை பார்த்தாலும் ஒரு மாதிரி அவங்க முகத்தை பார்த்தாலே அப்படியே ஒரு மாதிரி வெள்ளி மாதிரி தெரியும். எனக்கு சிரிப்பு வரும்ல. ஆகா எங்கள் ஒரு ஒரு சகோதரி பேசிக்கிட்டு இருந்தால் அது அவள் யாரை பார்த்தாலும் குறை சொல்லிட்டு தான் இருப்பாள். ஆகா அங்கே பேசிட்டாங்க, பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. ஏசப்பா நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்குறாங்க. ஏசப்பா அன்பு வச்சதுனால இந்த அன்புகள் விலகி போகுது அப்படின்னு நினச்சிக்கிறேன். எல்லாம் அது பெருசாக எடுக்கவே மாட்டேன். நம்ம அவங்கள பற்றி நம்ம விலகி போய்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். இதில் அவங்கள வழிய வழியை பேசி நியாயம் அது நியாயத்தை நம்ம கேட்கறது பார்க்கணும். நம்ம அமைதியாக போகிறது நல்லது. என்றைக்குனாலும் அது பொய்ன்னு வரப்போகுது. பொய் வந்து பொய்யாக தான் இன்றைக்கி போகும். என்றைக்கு ஒருத்தங்க பொய் சொல்கிறாங்கன்னா அந்த காரியம் ஒரு நாள் பொய்யாவே போகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், எந்த ஆண்டவர் கிரியை செய்யணும். அதனால் தேவ பிள்ளைகளை அவங்க என்ன செய்றாங்கன்னா, மனதார சத்தியத்தை பேசுகிறவங்க அவங்க தன் நாவினால் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, புறங்கூற மாட்டாங்க, தோழனுக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க, அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை அவங்க எடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவங்களுக்கு அதனால் அவங்க வந்து எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் நம்மளை பற்றி அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் சிலவங்க ஓடி போய் ஒருத்தவங்ககிட்ட ஒரு காரியத்தை சொல்கிறாங்கன்னா அவங்க பத்து பேர்த்துட்டு திருப்பி திண்டி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி தான், ஏசப்பா பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் போகிறது போகணுன்னு ஆசைப்பட்டா அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லாதீங்க. எங்கிட்ட எல்லாமே ஆண்டோடைய பிள்ளைங்க தான். ஏசப்பா மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிற ஒரு பயம் இருக்கணும். தேவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார், பார்த்து நியாயம் விசாரிப்பார். வாயிலேருந்து என்னென்ன வார்த்தை வருதோ அந்த வார்த்தையை கொண்டு நியாயம் தீர்ப்பார் ஆண்டவர். வாயின் வார்த்தையை வச்சு தான் நியாயம் தீர்க்க போகிறாரு. அதனால் அது யாராக இருந்தாலும் சரி தான், ஆண்டுக்கு மறைவுன்றது ஒன்றுமே கிடையாது. அதனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி நீங்கள் ஆண்டு பயந்து நடங்க, கர்த்தர்களை ஆசீர்வதிப்பார். அதனால் தேவ பிள்ளைகளாகிய நம்ம அவர் பார்வைக்கு திருப்பானவன். கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணணும். அவங்க யார்? கர்த்தருக்கு பயப்படுறவங்கள கனம் பண்ணணும். யாராக இருந்தாலும் அவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே என்ன செய்யும், பரலோகத்தில் போக முடியும். ஆனால் தேவனுக்கு பயப்படுறவங்கள என்ன செய்யணும், கனம் பண்ணணும். ஆணையிட்டதுல நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்கணும். எந்த ஒரு காரியத்துலையும் நான் இது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் கரெக்டாக நம்ம இருக்கணும். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்ப்பார். எல்லோரும் நம்ம மேலே எவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இந்த உலகத்தை நம்மளெல்லாம் மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளாம் அன்னைக்கு வந்து நல்லா பயங்கரமான இந்து குடும்பத்துலேருந்து வந்தவ தான். நான் ஓயாமல் இதை சொல்கிறேன், சரி பார்க்காதவங்க பார்ப்பாங்கல்ல. பயங்கரமான இந்து குடும்பத்தில் தான் வந்தேன். ஏசப்பானா யாருன்னே தெரியாது. யாராவது சுவிச ஆண்டை பற்றி சொல்ல வந்து எதிர்த்து பேசிடுவேன். அப்படிலாம் இருந்த என்னையே ஏசப்பா ஒரு பிள்ளையை மாற்றினார்ல. இப்போ நான் எனக்கு நான் சொல்கிறேன்ல, ஆண்டரை பற்றி சொல்கிறேன்ல, அவர் ரொம்ப நல்ல ஒரு ஆண்டவர், உண்மையான தேவன். நம்ம மறிச்ச பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அவருக்கு உண்மையாக நடக்கணும். பாவம் இந்த ஊரில் செய்கிற அட்டூழியத்தெல்லாம் செஞ்சுட்டு நான் எப்படி எப்படி இருப்பேன், நான் நானும் ஏசப்பா பிள்ளை தான், நானும் பரலோகத்துக்கு போயிடுவேன்னு சொல்லி யாருங்க ஒன்றெல்லாம் ஆண்டர்கிட்ட தான் அது செல்லுபடி ஆகாது. நியாயம் இங்கே வந்து போகும்போது தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்கிற மாதிரி இப்படி போய் அங்கே போய் இளைப்பாறுதல் வச்சு அப்புறம் எழுப்பி நியாயத்தீர்ப்பு நடக்கும். அங்கே தான் அதான் ஃபில்ட்ரு. நியாயத்தீர்ப்பு நடந்து ஆண்டவர் பயந்து நடந்து கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைங்க தான் அந்த பரலோகத்தில் போக முடியும். எப்படியே இருக்கலாம்னு சொல்லி கிறிஸ்தவங்களாக இருந்து பைபிளை தூக்கிக்கிட்டு செய்யாத அட்டூழியத்தெல்லாம் செஞ்சு லஞ்சம் வாங்குறது, தேவையில்லாத அடுத்தவங்களை அடிக்கிறது வைக்கிறது, முரட்டுத்தனம் பண்ணுறது, ரவுடி மாதிரி நடந்துக்கிட்டது கிறிஸ்தவங்கள்லாம் தேவை நியாயத்தீர்ப்புனால அங்கே ஒரு பிரேக் உண்டு. நம்மளுக்கு வேகத்தில் ரோட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பிரேக் உண்டு. பிரேக் அந்த பிரேக்கில் நின்று ஏசப்பா அவர் கேட்குற கேள்விக்கெலாம் கரெக்ட் பண்ணணும். அவர் ரொம்பலாம் பேச மாட்டார். அவர் பார்த்துட்டு நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியல, அவர் ஒன்றுமே முடியாது. அன்றைக்கி அந்த லாசரு நீங்கள் பார்த்தீங்களா, அவங்க அவர் கிறிஸ்டினாக தான் இருந்தார், ஆண்டவர் பிள்ளையாக தான் இருந்தார். ஒரு ஏழையை பார்த்து அந்த லாசருக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட கொடுக்கல, ஆனால் மறித்து அக்கினிக்குள்ளே போயிட்டார். ஆனால் அந்த லாசரு தரத்தினா இருந்தாலும் ஆண்டு பயப்படுறனா இருந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிட்டான். அதனால் ஆபிரகாம் மடிக்கு போயிட்டார். அதே போல் இன்றைக்கி கிறிஸ்தவங்களாக இருந்தும் செய்யாத அட்டூழியங்கள், ரவுடித்தனங்கள், பிசாசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து பிசாசு என்னென்ன செய்ய சொல்கிறேன்னு அவ்வளோத்தையும் செய்ய வச்சு இன்றைக்கி அவன் பயங்கரமான காரியங்களை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரே சண்டை, எங்கே பார்த்தாலும் சண்டைகள். அது ஆண்டவர் விருப்பப்படவே மாட்டார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அவருடைய ஆலயத்தில் வந்து விற்பனை வியாபாரம் நடத்தி இருக்கும்போது அவர் சவுக்கு எடுத்தார் ஒரு அடி. ஏன் ஜெபக்கூடாரம், இது என்னுடைய ஜெபிக்கிற வீடு, ஜெப வீடு, எல்லா மக்களுக்கும் இது ஜெப வீடு, எல்லாம் வந்து ஜெபிக்கணும், வியாபாரம் கள்ளர் குகை ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லி அடித்தார். சவுக்கு எடுத்தார், ஒரு அடி போட்டார். அவ்வளோ பேர்த்தையும் அடித்து உடச்சி நொறுக்கி போட்டார். அவர் அப்படிப்பட்ட தேவனை நம்ம வந்து அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் அவர் என்ன சொல்கிறாரு? மௌனமாக இருங்கங்கிறாரு. வாயின் வார்த்தைக்கு கூட சுருக்கமாக இருக்கட்டும் தான் சொல்கிறாரு. நீ கோல் சொல்லாதேன்னு தான் சொல்கிறாரு. புறங்கூறாதேங்கிறாரு. நீதி நீதிமொழிகள் போட்டிருக்கு, புறங்கூறுகிறவன் மதிகேடன்னு சொல்லி போட்டிருக்கு. மதிகெட்டவன் புறங்குறி தெரிகிறார்கள். அடுத்தவங்களை பற்றி இவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது, அவங்ககிட்ட சொல்லாதீங்க, இவங்ககிட்ட சொல்லாதீங்க தெரியாதுன்னா நீங்கள் என்ன பேசுனாலும் ஆண்டவர் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார், கேட்டுக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் என்னென்ன பேசுகிறீங்களோ அவ்வளோத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பார். அதனால் அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஏசப்பா மட்டும்தான் அங்கே இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. தேவன் இருக்க, பிதா இருக்கிறாரு, ஏசப்பா இருக்கிறாங்க, ஏகப்பட்ட தூதர்கள் இருக்காங்க. தூதர்கள் நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க. இங்கேருந்து ஒவ்வொருத்தரையும் வந்து தூதர்கள் இங்கேருந்து விண்ணப்பத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுக்காங்க. ஆ நமக்கு வந்து நம்மளுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா தூ தூதனை அனுப்புகிறாரு யுத்தம் பண்ணுற ஆண்டவர். எல்லாத்தையும் அங்கே வச்சுருக்காரு, செட் பண்ணி அங்கே எல்லாமே அங்கே இருக்காங்க. மனிதர்கள் அவர் பிள்ளைகள் மேலே எப்படி பாதுகாப்பாக இருக்கணுங்கிற அவ்வளோ பாதுகாப்பு. அவங்ககிட்ட பிசாசு மூலம் முழு முயற்சி எடுத்து அவன் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் பிசாசு சாத்தான் பிசாசுகளை போய் ஏவி விட்டுக்கிட்டு இருக்கிறான். அதுமாதிரி தேவன் இந்த உலகத்தில் இருக்கிறார், நம்மளெல்லாம் பத்திரமா கொண்டு பரலோகத்தில் சேர்க்கறதுக்கு அவர் தூதர்களை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து இப்போ இந்த உலகத்தில் வந்து அடிப்படை போட்டு சண்டையில் போட்டுக்கிட்டு அடுத்தவங்களை பற்றி குறை பேசுகிற பூரா பிசாசுக்குரிய காரியங்கள்.
அவன் செய்கிற செய்ய சொல்கிற காரியத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. பிசாசுக்கு நீங்கள் உங்களை என்ன செய்யுங்க கொடுக்குறீங்க. அதனால நீங்கள் என்ன செய்யுங்கடா, அந்த தன் தன் நாவினால் புறம் கூறக்கூடாது, தன் தோ தோழனுக்கு தீங்கு செய்யக்கூடாது. ஒரே வீட்டு பிள்ளைங்க தான் அவ்வளோ பிள்ளைகள். ஏசப்பாவுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான். ஆனால் வந்து அந்த பொன் பிள்ளைங்களா இருந்தாலும் ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு ஆம்பளைங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. எல்லா திருச்சபையிலையும் நான் செல்லில் பார்த்துருக்கேன், ஒரே சண்டைகள் தான் போடுறாங்க. போடவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கனம் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாங்க? கனம் பண்ணுங்க. நாலாவது வசனத்தில் போட்டிருக்கு, சங்கீதம் பதினஞ்சு நாளில் கர்த்தருக்கு பயந்தவர்களே கனம் பண்ணுகிறான். கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளை கனம் பண்ணணும். ஆண்டவருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வந்திருக்கிற பிள்ளைகள், தேவனுக்கு பயப்படுற பிள்ளைகளை கனம் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். வசனம் தான் போட்டிருக்கு. நீங்கள் அடிங்க பிடிங்க சண்டை போடுங்க யுத்தம் பண்ணுங்கன்னு பைபிள் ஏதாவது போட்டிருக்க? போடவே இல்லை. அது கர்த்தருடைய காரியம். எந்த பாரமாக இருந்தாலும் என் மேலே பாரத்தை வச்சுங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிற உங்கள் கவலைகளை அவர் மேலே வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் அவர் மேலே ஆண்டவர் மேலே வைக்கணும். அவர் பார்த்துக்கொள்வார், அவர் பார்த்துக்கொள்வார். எந்த காரியத்திலையும் யுத்தம் பண்ண அவர் அனுமதிக்க மாட்டார். நியாயத்தீர்ப்பு நாள் ஒரு நாள் நடக்கும்போது அதெல்லாம் ஆண்டவர் பார்வைக்கு அசிங்க, அது அசிங்கமாக தெரியும். நீங்கள் சண்டை போட்டுட்டு கிடக்கிறதெல்லாம் ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்கள். ஒவ்வொரு வீடுகளில் சண்டை போடுறது, வெளியே சண்டை போடுறது பிசாசுக்குரிய காரியங்கள். அது நியாயத்தீர்ப்பு நாள் நடக்கும்போது அதை வடிகட்டி ஃபில்டர் வச்சு வடிகட்டின மாதிரி ஆண்டவர் கரெக்டாக நியாயம் தீர்ப்பார். கரெக்டாக நியாயம் தீர்த்து தான் பரலோகத்துக்கு பரலோக ராஜ்யத்துக்கு அனுப்புவார். கரெக்டாக நியாயம் தீர்த்து இது அக்னி கடலுக்கு அனுப்புவார். அதனால தான் நீங்கள் என்ன செய்யுங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, பலங்கொண்டு திடமனதாக இருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் ஏன் சொல்கிறாரு? நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் யுத்தம் பண்ணுங்கன்னு சொன்னாரா? இதுலேயே ஒன்றுமே சொல்லலையே. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் பைபிளை வாசித்துக்கு ஆண்டவர் கீழ்ப்படிங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை படி செய்யுங்க. அவர் சொல்லாத காரியத்தை நீங்கள் செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் சரி தான் பைபிள் எடுத்து கையில் தூக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் பயந்து நடங்க, ஆண்டவர் பயந்து நடங்க. என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஆண்டவர் மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறாரு. பூமி மனுப்புத்திர கொடுத்துருக்கிறாரு. அவருடைய கண்கள் எங்கு உலாவி கொண்டு இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. நல்லூர் மேலேயும் தீயூர் மேலேயும் மழையை வர்ஷிக்க பண்ணுவேன், நீதிமன்கள் கண்கள் நோக்கமாக இருக்குன்னு இருக்கிறாரு. சங்கீதம் பதினொன்றுல கூட அந்த வசனம் நம்ம இருக்கு. கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தில் க கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மண்புத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. அப்போ அவருடைய கண்கள் நம்மளை என்ன செஞ்சுட்டு இருக்கு? பார்த்துக்கிட்டே இருக்கு. என் அன்பு சகோதர சகோதரி, நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம பேசுறதெல்லாம் அவர் கவனித்து கேட்குறாரு. அவர் நம்ம பேசுறது ஒன்றும் மறைவான மறைவாகவே போகாது.
ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாக பேசுனாங்க. கர்த்தர் அதை கேட்டார் தான் பைபிளில் போட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கு எண்ணாகமம் பன்னெண்டு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கு மூணாம் வசனம். அவர் கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து ஒருத்தருக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தரை கவனித்து கேட்கிறாரு. மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் அது கவனித்து கேட்கிறாரு. அப்போ அப்படி கவனித்து கேட்குற தேவனுக்கு நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து மாம்சம் விரும்பினபடி மாம்சத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் பேசுறலாம் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவர் நினைச்சார் ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாளில் வந்து நிற்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நியாய தீர்ப்பு நாளில் வந்து ஆண்டவர் உங்க வர்றாரு, மகிமை பொருந்திய சிங்காசனத்தில் உட்காருவார், அவளை பற்றி கூட்டி சேர்ப்பார். கூட்டி சேர்த்துட்டு நியாயம் தீர்ப்பார். அன்னைக்கு கண்டிப்பாக நியாய தீர்ப்பு வச்சு தான் பரலோகத்தில் போக முடியும். பரலோகத்தில் கிறிஸ்தவங்கன்னு சொல்லி பேர் வச்சவங்க யாரும் போக முடியாது. தேவனுக்கு பயந்து அவருக்கு என்ன சொல்கிறார் அதை கேட்டு அடுத்தவங்களை பற்றி கோல் சொல்லாமல் புறம் கூறாமல் யாருக்கும் தீங்கு பேசாமல் தீங்கு நினைக்காம போய்கிட்டு இருக்கும்போது தான் பரலோக ராஜ்யத்தில் போக முடியும். நீங்கள் எந்த பேசிக்கலாம், என்னும் பண்ணிக்கலாம், என் எப்படி இருக்கலாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில். அவர் செத்தா கர்த்தருக்குள் நித்திரடைந்தான்னு சொல்லி முடிச்சிருவாங்க. எங்கே கர்த்தருக்குள்ள நித்திரடைந்தாங்க? பிசாசு தான் கிரியை செஞ்சு பிசாசுக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. தேவ பிள்ளைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆண்டவருக்கு பயந்து நடங்க, ஆண்டவரை கனப்படுத்துங்க. அந்த வசனத்தில் இன்னொன்று போட்டிருக்கோம். அந்த வசனத்தில் சங்கீதத்தில் நீங்கள் கிறிஸ்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு வசனம் அஞ்சாம் வசனம், சங்கீதம் பதினஞ்சு அஞ்சு போட்டிருக்கு. தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்க. தன் ப பணத்தை வட்டிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு போட்டிருக்கு. இன்னைக்கு கிறிஸ் எனக்கு தெரிஞ்ச அளவில் பணத்தை வட்டிக்கு கொடுத்துருக்காங்க கிறிஸ்தவங்க. அது வட்டிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு பைபிளில் போட்டிருக்கு. கையில் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சுருக்கிறாருன்னா அது யாருக்கா ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும். இதை கொண்டு நீங்கள் நினச்சிங்க வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு அப்படின்னா அதுவும் ஆண்டு பிடிக்கவே பிடிக்காது. தேவனுடைய ராஜ்யத்துக்குள் யார் பர்வதத்தில் யார் தங்குவாங்கிறத வசனம் முதல் வசனம் பதினஞ்சாம் வசனம் அதிகாரத்தில் முதல் வசனமே அதான். கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான். இதுதான் அவங்க பா வாசம் அதுதான் அவங்க அந்த பட்டியல் அஞ்சு வசனமும். அதனால் என் அன்பு சகோதரி சகோதரி நாலு வசனமும், ரெண்டாம் வசனம், மூணாம் வசனம், நாலாம் வசனம், அஞ்சாம் வசனம். அஞ்சாம் வசனத்தில் போட்டுருக்கு அது யார் இப்போ தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. வட்டிக்கு கொடுக்காம இருக்கிறவன் தான் என்ன செய்ய மாட்டான், அசைக்கப்பட மாட்டான்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கு அசைக்கப்படுவதில்லை. வட்டிக்கு கொடுக்காம இருக்கணும், அப்போ தான் அசைக்கப்படுவதில்லை. அந்த இடத்துல போகும்போது நியாய தீர்ப்பு நாளில் ஆண்டவர் கூப்பிடுவார். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உள்ள உலகம் உண்டானவர்கள் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்துக்குள் பிரவேசிங்கன்னு ஆண்டவர் சொல்லுவார். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போகணும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போகும்போது இங்கே அட்டூழியம்லாம் பண்ணிட்டு போக முடியாது. அதனால் யாராக இருந்தாலும் சரி தான், ஒவ்வொரு நாளும் பா இப்படிப்பட்ட பாவத்தில் கிடந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவருக்கு பயப்படுறவங்களை கனம் பண்ணுங்க. அந்த அவங்களுக்குள்ள கனத்தை நீங்கள் எடுக்காதீங்க. இது நான் செய்வேன்னு சொல்லி முந்திக்கிட்டு முந்திரி கொட்டை மாதிரி செய்யாதீங்க. குடும்பத்தில் சா சாபம். நம்ம ஊழியக்காரன் செய்கிறது ஊழியக்காரன் செய்யணும், குருவானவர் செய்கிறது குருவானவர் செய்யணும். அதான் முக்கியம். குருவானவர் செய்கிறது நாங்களே செய்வோம், நாங்கள் செய்வோம், நாங்கள் செஞ்சோம்னு ஆடிக்கிட்டு அலையாதீங்க. ஆண்டவர் பயந்து நடங்க. குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்கள் வசனங்களை வாசித்து வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். பதினஞ்சாம் அதிகாரத்தில் சங்கீதத்தில் போட்டிருக்கு, தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. கோல் சொல்லாதீங்க, புறம் கூறாதீங்கன்னு போட்டிருக்கு. அதனால நீங்கள் இப்போ தேவராஜ்யத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஏசப்பா என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் வர்றேன், எங்களுக்கு பலன் தாரும் கிருபை தாரும். கேட்டால் பலன் வேணும். ஏசப்பாவுடைய பலன் நமக்கு வேணும். கர்த்தருடைய பலன் நமக்கு இருந்தால் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் நவ நவண்டு நவண்டு போக முடியும். ஆண்டு பலன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. என் பலத்தை வச்சு நான் சாதிப்பேன்னா நம்ம பலன் வந்து ஒன்றுமே கிடையாது. வசனம் சொல்லி போட்டு சொல்லியிருக்குது, என்ன போட்டிருக்கு? மாம்சம் பலகினது, ஆவி உற்சாகம் உள்ளதுன்னு. தேவன் கொடுத்த ஆவி நமக்குள்ள இருக்குது, அதான் உற்சாகமான ஆவி. அப்போ நம்மகிட்ட இருக்கிற மாம்சம் வந்து பலகீனமானது. இந்த மாம்சத்தை வச்சுட்டு நீங்கள் எதுவும் மார்த்தட்டிடாதீங்க. நான் என்னையால எல்லாம் முடியும்னு சொல்லி ஆட்டிடாதீங்க கையை. அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவர் வந்து சில காரியத்தை ஒரு ஊர் ஊதிட்டாருன்னா ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போயிடும். ஆனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் என்ன மாம்சம் பலகீனமானது தான். ஆவி உற்சாகமான ஆவிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவரே எனக்கு பலன் தாரும் பலன் தாரும் பலன் தாருன்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு பலன் தாரும். இந்த உலகத்தில் நான் உங்களுடைய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களாக ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறதுக்கு என் குடும்பத்துக்கு நீ பலன் தாரும் பலன் தாரும். உண்மை மகிமைப்படுத்தணும்ப்பா, உண்மை நாங்கள் மகிமைப்படுத்தணும்ப்பா, நாங்கள் உமக்கு பிரியமாக இருக்கணும்ப்பா. ஆண்டவரே உங்கள் ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் வர்ற பிள்ளைகளாக இருக்கணும்ப்பா, எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா தகுதிப்படுத்துங்கப்பான்னு சொல்லி தேவ சமூகத்தில் முன்னு நெல்லுங்க. தேவனுக்கு பயந்து நடங்க. யாருக்கும் காதில் வச்சு இப்படி பைய குசு குசுன்னு பேசுறாங்க, அதையும் ஆண்டவர் கேட்பாரு. அவருடைய காதுகள் நமக்கு பேசுறதை கவனித்து கேட்பாரு. அவர் கண்கள் நம்மளை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அதனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் பயந்து நடங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாக இருங்க, பிசாசுக்குரிய பிள்ளைகளாக இருக்காதீங்க. தேவனுடைய சமுதிரம் நீங்கள் என்ன அட்டுழியம் பண்ணியிருந்தாலும் ஆண்டவர்ட்ட ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் நீதிமான் இல்லை, எல்லாருமே பாவம் செஞ்சவங்க தான். யாராக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த உலகத்தில் கடந்து போகிறோம், கரப்படாமல் இருக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா காலையிலையும் இரவுலையும் ஆண்டவரே உங்கள் ரத்தத்தாலே என்னை கழுவுங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. என்கிட்ட என்ன குறை குற்றம் எது இருந்தாலும் பாவம் இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை மன்னிங்கப்பா மன்னிப்பாங்க. தேவ சமூகத்தில் விழுந்து கிடங்க விழுந்து கிடங்க. அப்படி பெரிய ஒரு ஆசீர்வாதம். அது அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். அவர் பாதத்தை பிடிச்சிக்கோங்க. பா கானானி அந்த ஸ்திரீ வந்து என்ன செஞ்சா, அந்த மகள் வந்து அவர் பாதத்தை அண்டி கொண்டா.
அண்டி கொண்டோம்னு சமாதானத்தை பெற்றுக்கொண்டார். அந்த சமாதானம் நிறைந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக வேண்டுமானா அவர் பாதத்தை பிடிச்சு கொள்ளுங்க. லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல அழுகையோடு வார அழுது தன் கா ஏசப்ப கால்களை நனைக்கா, அவர் தன் தலைமயிரினால என்ன செய்ய தொடைக்கிறா. அப்புறம் பரிமள தைலத்தை அவர் காலில் ஊத்துறா, அவர் பாதத்தை முத்தம் இடுகிறா, அழுகிறா. எல்லாரும் சுற்றி இருக்கிற ஒரு கோஷ்டிகள்லேருந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. குறை சொல்கிற கூட்டம் அன்னைக்கும் இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஏசப்பா அந்த மகளை ஏண்டு அந்த உலகம் முழுவதுமே அந்த மகளுக்கு விரோதமாக எழும்புனாங்க. ஆனால் அந்த மகளுக்கு ஆண்டவர் துணை நின்னார். நின்று எல்லாத்தையும் அவ செய்த காரியத்தை பூரா சொன்னார். நான் உன் வீட்டுக்கு வந்தேனே தண்ணி தந்தியா, உன் வீட்டுக்கு வந்தேனே எனக்கு என்ன தந்தியா, உன் வீட்டுக்கு வந்தேனே என் காலுக்கு நீ என்ன ப தைலம் பூ பூசுனியா பரிமள அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுட்டு நீ சமாதானத்தோடு போ மகளேனாரு. கடைசியாக சமாதானத்தோடு பரலோக ராஜ்யத்துக்கு போகிறது நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை அவர் தருவார். இப்படி பாதத்தை முத்தமிடுங்க, அவர் பாதத்தில் இருந்து நம்மளுடைய விண்ணப்பத்தெல்லாம் தெய்வ சமுத்திரம் வைங்க. அவர் நம்மளுக்கு ஆண்டவர் அழகாக நடத்தி கூட்டிகிட்டு போவார். அதனால நீங்கள் நினச்சிங்க அண்ணனுக்கு ஆண்டவரே என் பாவம் என்ன இருந்தாலும் மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரத்தில் பாவத்தை சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நினச்சிங்க பாதத்தில் அதிகமாக தேடுங்க. ஏசப்பா பாதத்தை தேடுங்க, சமூகத்தை தேடுங்க. சமூகத்தை நித்தம் தேட தேட கர்த்தருடைய வல்லமை நமக்குள்ள ஆண்டவர் தருவார். அப்படிதான் நூற்றி சங்கீதம் நூற்றி அஞ்சில் போட்டிருக்கு நாலாம் வசனம்னு நினைக்கிறேன். அவருடைய சமூகத்தை நித்தம் தேடுங்கள், அவர் வல்லமையை நாடுங்கள் இருக்காரு. அவர் வல்லமை வேணும், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சாக்கியத்தையும் கர்த்தர் தந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பு தகப்பனே, இந்த நாளிலே கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. உடைய பிள்ளைகளை தெய்வகரத்தில் ஒப்பு கொடுக்குற ஏசப்பா, நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. எங்களை தாழ்த்துக்கிறோம், வெறுமையாக்குறோம். கல்வார் ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. குற்றம் குறை எது இருந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா. நீரே எங்களை முன்னின்று கரமுடிச்சு நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவை நாம் ஜெபிக்கிறோம். எங்களை எல்லாருடைய போக்குவரத்தையும் கர்த்தர் பாதுகாத்துலுங்க. இப்படி பரிசுத்த கல்வார் ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென்.